ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி பார்த்தீங்கன்னா சண்டே. சண்டேக்கு இன்றைக்கி என்ன ஸ்பெஷல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மீன் மார்க்கெட் போயிருந்தேன். அது பார்த்தீங்கன்னா நல்ல சீலா மீன், பெரிய பெரிய மீனாக நல்லா இருந்துச்சு. சரி ஓகே, இன்றைக்கி சீலா மீன் வாங்கிட்டு வந்து பொரிச்சிட வேண்டியதேன் அப்படின்ட்டு வாங்கிட்டு வந்து க்ளீன் பண்ணி நல்லா துண்டு துண்டமாக கட் பண்ணி அதுக்கு தேவையான பொருள்லாம் சேர்த்துட்டு லைட்டாக தண்ணி ஊற்றி அதை அப்படியே பிணைஞ்சு வச்சுக்கிற வேண்டியதான். நல்லா மசாலாலாம் சேர்ற மாதிரி எல்லாம் கலந்து வச்சுக்கிட்டாச்சு. நீங்கள் சீலா மீன் சாப்பிட்ருக்கீங்களான்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். அப்புறம் தோசைக்கல்லை வச்சு அதில் எண்ணெயை ஊற்றி அப்படி மீனை எடுத்து வச்சா சும்மா மொறு மொறு பொறு பொறு பொறுன்னு பொரிஞ்சிருச்சு. பார்த்தீங்களா, பார்க்கவே நம்ம செம்மையாக இருக்குல்ல. அது தோசைக்கல்லில் வறுத்தாலே அது ஒரு டேஸ்ட்டு, செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். சீலா மீனில் உள்ள ஸ்பெஷல் பார்த்தீங்கன்னா முள் அதிகமாக இருக்காது. நடுவில் ஒரே ஒரு முள் தான் இருக்கும், பெரிய முள். நம்ம மாட்டியே பிட்டு பிட்டு சாப்பிட்லாம். நல்லா கறியாட்டமே இருக்கும். சின்ன குழந்தைங்களாம் சாப்பிட்றதுக்கு ஈஸியாக இருக்கும். ரொம்ப நல்லதும் கூட உடம்புக்கு. இப்போ ஓரளவுக்கு வெந்துருச்சு. லைட்டாக அந்த எண்ணெயெல்லாம் எடுத்து மேலே அப்படி மீன் மேலே விட்டிங்கன்னா வைங்களேன், மேலேயும் நல்லா வெந்துடும், நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்கும். சூப்பருங்க, சூப்பராக வெந்துருச்சுங்க. அவ்வளோதான், இப்போ மீனை எடுத்துட வேண்டியதான். அடுத்து இருக்கிற மீனையும் எண்ணெயில் போட்டு பொரித்து எடுத்து சாப்பிட வேண்டியதான். நீங்கள் இந்த மீன் சாப்பிட்றீங்கன்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா ஒரு லைக் பண்ணுங்கள். நம்ம சேனலை தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்கள். இதே மாதிரி அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Okay, bye.